நித்யா வகுப்பில் உட்கார்ந்திருந்தாள். திடீரென்று அவளுக்குள் ஏதோ மாற்றம் நிகழ்வதைப் போல் உணர்ந்தாள். ஒரு வெப்பம் பரவியது மற்றும் ஓர் அமைதியான உணர்வு நிலைத்தது. அவளது முதல் பூப்படைதல் வந்துவிட்டது. அவள் அருகில் இருந்த மீராவை பார்த்து கிசுகிசுத்தாள். என் உடல் எனக்கு ஒரு செய்தியை அனுப்பியது என்று நினைக்கிறேன். மீரா புன்னகைத்தாள். நிச்சயமாக அது உண்மைதான். உனக்குத் தெரியுமா, உன் மாதவிடாய் வெறும் சுழற்சி மட்டுமல்ல, அது உன் உடல் ஒவ்வொரு மாதமும் செய்யும் ஆரோக்கியப் பரிசோதனை. ஹெலினா கண் சிமிட்டினாள். நீ என்ன சொல்கிறாய்? மாதவிடாய் என்பது வெறும் இனப்பெருக்கத்திற்கான அறிகுறி மட்டுமல்ல. அது ஒரு அறிக்கை அட்டை போன்றது. அதன் நிறம், இரத்தப்போக்கு மற்றும் நேரம் ஆகியவை நாம் மன அழுத்தத்தில் இருக்கிறோமா, வைட்டமின் குறைபாடு உள்ளதா, அல்லது நமது ஹார்மோன்கள் சமநிலையில் இருக்கிறதா என்பதை நமக்குத் தெரிவிக்கும். ஆரம்ப சுகாதார பிரச்சனைகளைக் கண்டறிய மருத்துவர்கள் கூட இதை பயன்படுத்துகிறார்கள் என்று மீரா விளக்கினார். ஹெலனாவின் பயம் ஆர்வமாக மாறியது. அப்படியானால் என் உடல் என்னிடம் பேசுகிறதா என்று அவள் ஆச்சரியத்துடன் கேட்டாள். சரியாக என்று மீரா கூறினாள். உன் மாதவிடாய் உன்னுடைய தனிப்பட்ட உடல்நல எச்சரிக்கை மணி, இயற்கையானது, அறிவார்ந்தது மற்றும் வலிமையானது. ஹெலினா புன்னகைத்தாள். தனது மாதவிடாயை சங்கடமானதாக அல்லாமல் அசாதாரணமான ஒன்றாக பார்த்தாள்.